உப்பு வாங்கினா மறக்காமல் இதை செய்யுங்க. இனி உங்களோட காசு பல ஆயிரம் மிச்சமாகும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே டெய்லி லைஃப்க்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, பாத்ரூமில் இருக்க பைப் ஏரியாவில் இந்த மாதிரி உப்பு கரை படிஞ்சிருக்கும். விடாப்பிடியான இந்த உப்பு கரையை Ujala யூஸ் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணலான்னு தாங்க முதல் டிப் பார்க்க போகிறோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நான் இந்த பைப்பில் இருக்க உப்பு கரையை எடுக்கிறதுக்கு Ujala ஒரு அஞ்சு ஆறு சொட்டு போல் சேர்த்து, இது கூடவே வினிகர் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிகமான அளவில் வினிகர் சேர்த்துறாதீங்க, ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மூணே மூணு பொருள் தாங்க. இந்த மூணு பொருளையும் நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த லிக்விட் யூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிற பைப்பில் இருக்கிற உப்பு கரையை ரொம்ப சுலபமாக க்ளீன் பண்ணலாம். பாத்ரூமில் இருக்க பைப்பாக இருக்கலாம், இல்லைனா பாத்திரம் தேய்க்கிற சிங்க் ஏரியாவில் இருக்க பைப்புன்னு எந்த பைப்பாக இருந்தாலும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்க உப்பு கரை அழுக்கு எல்லாம் க்ளீன் ஆகி நல்லா பைப் நமக்கு பளபளன்னு புதுசு போல் இருக்கும். இப்போ நான் இந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும் க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களே பாருங்கள் ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சு. இப்போ நம்ம Ujala யூஸ் பண்ணி இது போல் தொடச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா பளபளன்னு அந்த கரையெல்லாம் போய் பளிச்சுன்னு இருக்குது. இதில் தண்ணி எதுவும் பட்டாலும் மறுபடியும் நமக்கு உப்பு கரை படியாது. ஏன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தியிருக்கிறதுனால ரொம்ப நாளைக்கு உப்பு கரை இல்லாமல் உப்பு கரை படியாமல் இருக்குங்க. இப்போ இந்த பைப் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் வாரம் ஒரு முறை உங்கள் பைப்பெல்லாம் க்ளீன் பண்ணிங்கன்னா பைப்பில் பல வருஷம் ஆனாலும் உப்பு கரை இருக்காது. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம வெளியூர் போகிறோனாலோ இல்லை எங்கேயாவது ட்ராவல் பண்ண போகிறோனாலோ இல்லை எப்பயுமே சில லேடிஸ் ஹேண்ட்பேக்கில் கத்திரிக்கோல் வச்சுருப்போம். இதுக்கு நமக்கு சேஃப்டி மட்டும் இல்லைங்க, சில நேரம் இந்த கத்திரிக்கோல் நமக்கு தேவையும் படும். இந்த மாதிரி கத்திரிக்கோல் நம்ம பேக்கை கிழிக்காமலும் நம்ம எடுக்கும்போது கையை கிழிக்காமலும் இருக்க இந்த கத்திரிக்கோலோட அந்த ஷார்ப் பகுதியில் தலைக்கு போடுற ஹேர் பேண்ட் மாட்டிட்டிங்கன்னா இது ஓப்பன் ஆகாது. இந்த கூர்மையான பகுதியும் நம்ம கையிலையோ ஹேண்ட்பேக்லேயோ பட்டு கிழியாதுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் பேண்டை ஒரு கவர் மாதிரி கத்திரிக்கோலுக்கு பயன்படுத்தலாங்க. அடுத்த டிப்பு, முருங்கைக்கீரையை நம்ம வாஷ் பண்ணும்போது நிறைய குட்டி குட்டி இலைகள் அப்படியே அந்த தண்ணியிலே போயிடுங்க. அப்படியே அந்த இலைகள் தண்ணியில் போய் வேஸ்ட் ஆகாமல் இருக்க இந்த மாதிரி ஓட்டையாக இருக்கிற ஒரு வடிகட்டி பாத்திரங்கள் எடுத்துக்கோங்க. சல்லடையாக இருக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி சாதம் வடிக்கிற இது போன்ற பாத்திரங்களில் முருங்கைக்கீரை எந்த கீரையாக இருந்தாலும் நீங்கள் அலசி எடுங்கங்க. ஆனால் வழக்கத்தை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைமில் இதை அலசுறதா இருக்கும். ஏன்னா மண்ணெல்லாம் இருந்தால் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இது போல் நம்ம அலசி எடுக்கும்போது கீரை கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. சிங்க்லலாம் நமக்கு இது மாதிரி கீரையெல்லாம் போயிடுச்சுன்னா சிங்க்கும் சீக்கிரம் அடைக்கும். அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் கூட சின்ன சின்ன இலைகள் கூட வேஸ்ட் ஆகாது. முருங்கைக்கீரை மட்டும் இல்லைங்க, எந்த வகையான கீரையாக இருந்தாலும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது கீரை வேஸ்ட் ஆகாதுங்க.
அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இது போல் பேக்கெட்டில் காஃபி பொடி வாங்கி பயன்படுத்துவோம். இந்த பேக்கெட்டில் இருக்கிற காஃபி பொடியை நம்ம ஒரு கண்டெய்னரில் கொட்டி வச்சுட்டு மீதம் எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த காஃபி பொடியை அப்படியே கவரில் வச்சுருப்போம். இந்த மாதிரி நீங்கள் கவர்லேயே வைக்கும்போது நாளாக நாளாக இந்த கவர் உள்ளே இருக்கிற காஃபி பொடி கட்டி தட்டிடுங்க. அப்படி கட்டி தட்டாமல் இருக்க இதை நல்லா ரேப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்துங்க. அடுத்தது நம்ம வீட்டில் உப்புலாம் வாங்கணுன்னா மறக்காமல் இதை செய்யுங்க. ஏன்னா உப்பு நம்ம டேரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல பல பலவிதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அது என்னென்னு நம்ம இப்போ பார்க்கலாம். எப்பெல்லாம் நீங்கள் இது போல் கல்லுப்பு வாங்குறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் அதை உடனடியாக டப்பாவில் கொட்டி வைக்காதீங்க. இது போல் ஒரு அகலமான ஒரு தட்டுலேயோ தாம்பாளத்துலேயோ கொட்டி வச்சுக்கோங்க. இது நல்லா உச்சி வெயில் டைமில் நல்லா வெளியில் வெயில் அதிகமாக இருக்கும்போது ஒரு மூணு நாலு மணி நேரம் வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் டப்பாவில் கொட்டி வைங்க. இது லேட்டஸ்ட்டாக நான் ஒரு புக்கில் படித்தேங்க. இதனால நமக்கு தைராய்டு போன்ற நோய்கள் வராமல் இருக்கும். தைராய்டு நமக்கு வந்திருந்தாலும் அது நமக்கு கட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ நீங்கள் இதை வெயிலில் வைக்கலாம் முடியல அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இது போல் ஒரு அகலமான கடாயில், அடி கனமான கடாயில் இந்த உப்பை போட்டுட்டு நல்லா சூடு பண்ணுங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இதை கொஞ்ச நேரம் ஹீட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் நீங்கள் கிளறி விட்டு இதை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை தொட்டு பார்க்கும்போது நல்லா சுருக்குன்னு சூடு தெரியணுங்க. அந்த அளவு இதை நீங்கள் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், உப்பை நம்ம சூடு பண்ணும்போது வெயிலில் வைக்கும்போது தண்ணி விட்ட மாதிரி ஆகுமான்னு கேட்பீங்க. அப்படிலாம் ஆகாதுங்க. இது போல் நீங்கள் உப்பு நீங்கள் சூடு பண்ணி பயன்படுத்துறது நம்மளோட ஹெல்த்துக்கும் வருங்கால சந்ததியினருக்கும் ரொம்ப நல்லது. அதனால உப்பு வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா இதை சூடு பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் இதை தூள் உப்பாக மாற்றணும் அப்படின்னா இந்த உப்பு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்திங்கன்னா தூள் உப்பாகவும் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு கல் உப்பை குழம்புல போடும்போது அளவு கன்ஃபியூஷனாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் இந்த மெத்தடில் தூள் உப்பாகவும் பயன்படுத்திக்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் கடையில் பாக்கெட்டில் வாங்குகிற தூள் உப்பு இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. அது கூடவே நீங்கள் வெயிலில் காமிச்சி எடுத்த இல்லை சூடு பண்ணின இந்த உப்பையும் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் உங்கள் கையில் வச்சு செக் பண்ணி பாருங்கள். கடையில் வாங்கின உப்பு நல்லா பளபளன்னு வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். வெயிலில் வச்சு எடுத்த உப்பு நமக்கு பழுப்பு நிறமாக இருக்குங்க. ஏன்னா இது ரொம்ப நமக்கு கெமிக்கல் கலந்து பியூரிஃபை பண்ணுறாங்க. அதனால இந்த வகையான உப்பு நம்ம உடம்புக்கு ரொம்பவே கெடுதல். உப்பை நீங்கள் இந்த மாதிரி சூடு பண்ணி அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நல்லா இந்த மாதிரி கைப்பிடியோடு இருக்கிற ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தோட அடிப்பகுதி நல்லா க்ளீனாக இருக்கணுங்க. கேஸ் ஸ்டவ்வில் வச்ச அந்த கறி பிடிச்ச தடம் எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா சுத்தமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் உங்ககிட்ட இருக்கிற உப்பை இது மாதிரி சேர்த்துக்கோங்க. கல் உப்பு, தூள் உப்பு எதுனாலும் பயன்படுத்தலாம். இப்போ நம்ம இதை சமையலுக்கோ சாப்பிட்றதுக்கோ பயன்படுத்த போகிறதில்ல. இதை நம்ம இன்னொரு விஷயத்துக்கு பயன்படுத்த போகிறோம்.
நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நீங்கள் தொட்டு பார்த்தா நல்லா சுருக்குன்னு சூடு இருக்கணும். இப்போ நான் ஒரு துணி எடுத்திருக்கேன். இந்த துணியில் நிறைய சுருக்கங்கள் இருக்குது. இந்த துணிக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. நல்லா தண்ணி தெளிச்சுட்டு உங்கள் கைகளை ஈரம் பண்ணிவிட்டு லேசாக கையால் தேய்ச்சி கொடுத்துட்டு நல்லா இந்த சூடான பாத்திரத்தில் இருக்க உப்பு பயன்படுத்தி இது போல் நீங்கள் அயன் பண்ணலாங்க. நமக்கு கரண்ட்டு செலவு இல்லை, அயன் பாக்ஸ் தேவையில்லைங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் அயன் பாக்ஸ் ரிப்பேர் ஆகிடுச்சுனாலோ இல்லை கரண்ட் இல்லைனாலோ அவசரத்துக்கு நீங்கள் இந்த மெத்தடில் அயன் பண்ணலாம். ஈரம் பண்ணின துணியில் சூடான உப்பு இருக்கிற பாத்திரம் யூஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்தீங்கன்னா அயன் பாக்ஸ் இல்லாமல் அயன் பண்ணி முடிக்கலாங்க. இதனால நம்ம காசு மிச்சமாகும், நம்மளோட வேலையும் சட்டுன்னு முடியுங்க. உப்பு சூடு பண்ணுறதுனால கேஸ் வேஸ்ட் ஆகுமேனு யோசிப்பீங்க. உப்பு எப்பயுமே டக்குன்னு ஹீட்டை அப்சார்ப் பண்ணிக்கோங்க. இதனால உப்பு சூடாக அதிக அளவு கேஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகாது. இப்போ நம்ம சூடான உப்பை ஒரு துணியில் கொட்டி வச்சுக்கலாம். இதில் உப்பு நல்லா சூடாக இருக்கணுங்க. நான் காட்டின எல்லா மெத்தட்லேயும் உப்பு நல்லா சூடாக இருக்கணும். உப்பு இருக்கிற இந்த துணியை நல்லா இது போல் முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம உப்பு ஒத்தடம் கொடுக்க தான் பயன்படுத்த போகிறோம். நிறைய பேருக்கு அதிகமான வேலை பழு காரணமாக கை கால் வலி, முட்டி வலிலாம் இருக்கும். இதனால அப்படிப்பட்டவங்க டேப்லெட் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, டாக்டர்கிட்டலாம் போவாங்க. அப்படிலாம் போய் உங்கள் பணத்தை செலவழிக்காம இது போல் இயற்கையான இந்த உப்பு ஒத்தடம் கொடுங்கங்க. பீரியட்னால வரக்கூடிய அடி வயிறு வலின்னு எது இருந்தாலும் இந்த உப்பு ஒத்தடம் நல்லாவே ஒர்க் ஆகும். அடுத்த டிப்பு, வெண்டைக்காயை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போறீங்க அப்படின்னா இது போல் பயன்படுத்துங்க. வெண்டைக்காயோட அந்த முனைப்பகுதிகள் ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துடுங்க. கட் பண்ணி எடுத்த உடனே இதில் புழு பூச்சி இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்த இந்த வெண்டைக்காய்களை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். வெண்டைக்காயை நீங்கள் அப்படியே வாங்கி வச்சிங்கன்னா சீக்கிரமாக சுருங்கி போன மாதிரி ஆகும். அதோட முனைப்பகுதிகளை கட் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியில் சுற்றி ஒரு கவர்லேயோ ஏர்டைட்டான பாக்ஸ்லேயோ வச்சு பாருங்கள். வழக்கத்தை விட எக்ஸ்ட்ரா நாள் வரைக்கும் இது ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் ஆகும். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.